இன்னைக்கு நான் உங்க கூட கொஞ்சம் முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ண போறேன். அதாவது நம்ம எல்லாரும் பண்ற ஒரு பெரிய தப்பு என்னன்னா, இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு தள்ளி போடுறது. இந்த மாதிரி டிலே பண்றதுனால நம்ம டைம் தான் வேஸ்ட் ஆகுது. உண்மை சொல்ல போனா சோஷியல் மீடியா, இமெயில், இது மாதிரி நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நம்மள ஃபுல் பண்ணி நம்ம செய்ய வேண்டிய வேலையில இருந்து தள்ளி விட்டுடுது. ஆனா நம்ம தள்ளி போடுற வேலைகள் தான் நம்ம லைஃப்ல ஒரு பெரிய டிஃபரன்ஸ் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ரோக்ராஸ்டினேஷனை ஸ்டாப் பண்றதுக்கு ஒரு அஞ்சு ஈஸியான வழியை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட், ஃபைவ் செகண்ட் ரூலை யூஸ் பண்ணுங்க. நீங்க ஒரு வேலையை தள்ளி போடணும்னு நினைக்கிறப்போ அஞ்சுல இருந்து கவுண்ட் பண்ணுங்க. Five four three two one. அப்புறம் அந்த வேலையை செஞ்சிருங்க. இது உங்களை எக்ஸ்கியூஸ் சொல்றதுக்கு பதிலா ஆக்ஷன்ல போக்கஸ் பண்ண வைக்கும். இப்போ நீங்க ஸ்னூஸ் பண்ணணும்னு நினைச்சா கூட கவுண்ட் டவுன் பண்ணிட்டு உடனே பெட்ல இருந்து எழும்பிடுங்க. ரெண்டாவது, பெரிய விஷயத்தை சின்ன சின்னதா உடைங்க. ஒரு பெரிய டாஸ்க் பார்க்கவே பயமா இருக்கும். அதனால நம்ம அதை அவாய்ட் பண்ணுவோம். அதுக்கு பதிலா அதை சின்ன சின்ன ஸ்டெப்ஸா பிரிச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய டெஸ்ட் படிக்க இருக்குன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு செக்ஷன் படிச்சுட்டு கொஞ்சமா பிராக்டிஸ் ப்ராப்ளம்ஸ் பண்ணுங்க. லாஸ்ட் நேரத்துல உட்காந்து படிக்கிறதை விட இது எவ்வளவோ ஈஸி. மூணாவது, ஷார்ட் ஃபர்ஸ்ட்ல ஒர்க் பண்ணுங்க. மணிக்கணக்கா வேலை செய்யறது கஷ்டமா இருக்கும். ஆனா ஒரு முப்பது நிமிஷம் போக்கஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் பிரேக் எடுக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். உங்க பிரெயின் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸும் கொஞ்ச நேரம் தான் வெயிட் பண்ணும். நாலாவது, ரொம்ப ஹை ஆயும் பண்ணாதீங்க. நம்ம நிறைய பேர் ரொம்ப பெரிய கோல் செட் பண்ணிடுவோம். ஒரு மைல் ஓடணும், இல்ல டெய்லி இருபது நிமிஷம் மெடிடேஷன் பண்ணணும்னு நினைக்கிறதெல்லாம் கேட்க நல்லா இருக்கும். ஆனா செய்யறது கஷ்டமா இருக்கும். அதுக்கு பதிலா சின்னதா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு குயிக் வாக் போறது இல்ல ரெண்டு நிமிஷம் மெடிடேட் பண்றது ஈஸியா இருக்கும். அப்புறம் நீங்களே நிறைய செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஃபைனலி, பார்க்கின்சன்ஸ் லாவை யூஸ் பண்ணுங்க. அதாவது ஒரு வேலைக்கு நீங்க எவ்வளவு டைம் கொடுக்குறீங்களோ அவ்வளவு டைம் எடுத்துக்கும். ஒரு வேலையை நீங்க ஒரு நாள் ஃபுல்லா செய்ய விட்டீங்கன்னா அது ஒரு நாள் ஃபுல்லா போகும். அதனால டெட்லைன் செட் பண்ணுங்க. அது முடிஞ்ச உடனே வேற ஏதாவது பிளான் பண்ணுங்க. அப்போ நீங்க கரெக்டான டைம்ல முடிச்சே ஆகணும். ஞாபகமா வச்சுக்கோங்க, எல்லாரும் ப்ரோக்ராஸ்டினேட் பண்ணுவாங்க. ஆனா அதை கம்மியா பண்ணி உங்க வேலையை முடிக்கிறது தான் ட்ரிக். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த தம்ஸ் அப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.